On behalf of everyone at Anadi Foundation, we express our deep gratitude to Bala Vidwan Suryanarayanan and the entire accompanying team.
முருகனோட, பாலமுருகனோட குரல் எப்படி இருக்கும் அப்படின்னு எங்களால இமேஜின் பண்ணி பார்க்க முடியாது. இப்போ சின்ன குழந்தையா இருக்கும் பொழுதே, உன்னை குழந்தைன்னு சொல்லலாம்ல, குழந்தையா இருக்கும் பொழுதே இந்த மாதிரி டேலண்ட் இருக்கும்போது நம்ம சாஸ்திரத்துல என்ன சொல்லுவான்னா, ரெண்டு விஷயம். ஒண்ணு, அப்பா அம்மாவோட தவம், நல்ல பெற்றோர்களுக்கு ஒரு, இன்னொன்று என்னன்னா நம்ம பூர்வ ஜென்மத்துல செஞ்ச சாதனை ஒரு சாதனா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பகவத்கீதை, இதிகாச புராணம் எல்லாத்துலயுமே நம்ம பார்க்குறோம். நம்ம செய்யற முயற்சி வந்து இந்த லைஃப் டைமோட போகாது, அது எப்போதுமே நம்மளோட வரும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அண்ட் டெஸ்டிமோனியல் தான் சூரியநாராயணன். ஸோ அந்த விதத்துல நம்ம என்ன ஸ்பிரிச்சுவல் முயற்சி எடுக்கிறோமோ, யோகாவா இருக்கலாம், இல்லை தியானமா இருக்கலாம், இல்லை ஜபமா இருக்கலாம், மியூசிக்கா இருக்கலாம், பகவானை நோக்கி நம்ம என்னெல்லாம் எஃபர்ட்ஸ் எடுக்கிறோமோ அது கண்டிப்பா நம்மளோட வரும். அது நான் சொன்ன மாதிரி அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் Suryanarayanan. So all of us at Anadi Foundation wish all you all the very best, and may you grow more and more in Sangeetam and also protecting our dharma. There is a larger purpose. There is a larger purpose at hand for everybody who is introduced to the Dharma Chintana right from the young age, to take it forward as deep as possible for the benefit of the society, for the benefit of the family, and one's own personal growth as well. So that way, all of us at Anadi join our hands in congratulating you for the efforts that you've taken so far. Namaste.
அங்க நல்ல நூறாண்டு காலம் நல்லா இருக்கும். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்துக்கு நம்ம ஐயூர் மலையொட்டி வந்து இந்த சூரிய நாராயணன் இசை கேட்க நாங்கள் இங்கே பாப்பம்பட்டிக்கு பக்கத்தில் இங்கே ஆனந்தமாக ஓடி வந்து உன்னோட இசைவெல்ல அருவியில் அப்படியே அள்ளி அள்ளி வயிறு நிறைய பருகின மாதிரி இருக்குது சாமி. நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும். இந்த பொன்னாலைய எல்லாத்தோட சார்பாக நீ நூறாண்டு காலம் செல்வாக்கா அந்த பழனி மலை முருகனே வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்குது. சந்தோஷமா நல்லா இருக்குது.